ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் மாலை கட்டுறது எப்படின்னு வீடியோ போட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. பன்னீர் ரோஸ் தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம கட்டி காமிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து யாருக்காகனா, நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் வந்து ஒரு அக்கா வந்து ரோஸ் மாலை வந்து கட்டுறது வந்து தெரியல, ரொம்ப ஈஸியான முறையில் எனக்கு சொல்லிக் கொடுங்க தம்பி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருந்தாங்க. யார் யாருக்கு வேணுமோ எந்தெந்த மாலை எப்படி எப்படி பூ என்னென்ன மாடலில் கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாலை வந்து நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா 250 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் பூ வந்து இந்த பூ வந்து ஒரு 70 ரூபாய்க்கும் இந்த பூ வந்து 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். மொத்தமே வந்து ஒரு 100 ரூபாக்குள்ளே முடிஞ்சிச்சு. இந்த மாலையை நீங்கள் போய் கடையில் வாங்கணுன்னா 250 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது, 300 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. ஈஸியான முறையில் நீங்கள் ஒரு 100 ரூபாக்குள்ளே 70 ரூபாக்குள்ளே பூ வாங்கிட்டு வந்து 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து மாலை கட்டுறதுக்கு வாழை நார் வாங்கிங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து வாழை நார் வாங்கிங்க, நீட்டாக இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும். வீட்டில் இருக்கிற வாழை நார்லாம் எடுத்து யூஸ் பண்ணிடாதீங்க, அது மொட மொடன்னு இருக்கும். கடையில் வந்து கேட்டிங்கன்னா மாலை கட்டுற நார்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை மாதிரி வாங்கிங்க. ஊசியால் கோக்குறது வந்து ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து காம்பு வந்து பழுத்துரும். மாலை மாதிரி சுற்றி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும். 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் தான் நம்ம சொல்லித்தரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து வாழை நாரை வந்து நல்லா லைட்டாக வந்து இங்கே பாருங்கள், தண்ணி இருக்குது பாருங்கள். தண்ணியை வந்து லைட்டாக பாருங்கள், இப்படி லைட்டாக தொட்டு இந்த மாதிரி தான் லைட்டாக தொட்டு நமுத்தி எடுத்துக்கணும். ரொம்பவும் உள்ளே விட்டு தண்ணியை விட்டு நினைக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி தொட்டுட்டு அப்படியே நமுத்தி எடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் மாலை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைநாரை வந்து நனைச்சி எடுத்துக்கிட்டு இதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு விட்டுடுங்க. 4 இன்ச்சு விட்டு வந்து மாலை கட்டுற நூலுன்னு கேளுங்க, கடையில் அவங்களே கொடுப்பாங்க. கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இந்த மாதிரி நூல் கண்டு கேட்டு வாங்கிங்க. வாழை நார்லேயும் சுற்றலாம். மாலை கட்டுற நூலுன்னு கேட்டிங்கன்னா கடையிலே கொடுப்பாங்க. இந்த மாதிரி நூல் கண்டு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ 4 இன்ச்சு விட்டு பாருங்கள், நான் முடி வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஈஸியாக பாருங்கள். ஒரு 5-6 சுற்று சுற்றிடுங்க, இப்படி சுற்றிடுங்க. நீங்கள் பூ கட்டுவீங்க பார்த்தீங்களா, இதை பாருங்கள், இப்படி வச்சு பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப வேணாலும் காமிக்கிறேன் பாருங்கள். பூ கட்டுற மெத்தடு தான் பாருங்கள். இப்படி இதை பாருங்கள், இப்படி சுற்றிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வச்சு இதை பாருங்கள், அவ்வளோதான். திரும்பவும் காமிக்கிறேன். இப்படி வச்சு எடுத்துகிட்டு இப்படி வச்சு இதை பாருங்கள், இதுக்குள்ளே விட்டு இப்படி இழுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். முடி வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ரோஸ் வந்து சுற்ற ஆரம்பிக்கலாம். பன்னீர் ரோஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. இப்படி இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொட்டக்கூடாது. கொட்டுற மாதிரி இருந்ததுன்னா வாங்காதீங்க. இப்படி ஆட்டி பார்த்தா கொட்டக்கூடாது. இந்த இதழ் வந்து இப்படி வந்து தனியாக வரக்கூடாது. இதை பாருங்கள், இப்படி வந்து தனியாக வந்து இப்படி எடுத்திங்கன்னா இப்படி தொட்டாலே வந்துடும். பன்னீர் ரோஸை பொறுத்தளவுக்கு இப்படி தொட்டாலே வந்துடும். இப்படி ஆட்டி பார்த்து வாங்குங்க, அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படி இன்றைக்கி பூன்னு தெரியும். இப்போ வந்து நம்ம சுற்ற ஆரம்பிக்கலாம் பாருங்கள். இப்படி சென்டராக அப்படி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த காம்பு வந்து நல்லா ஒட்டி இப்படி சென்டராக வச்சுருங்க. நல்லா பாருங்கள், இதை பாருங்கள், இப்படி ஒரு ரவுண்டு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு பூ எடுங்க. இதை பாருங்கள், இப்படி எடுத்து பாருங்கள், இப்படி வைங்க, எடுத்து அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அடுத்த பூ வைங்க, எடுங்க. மூணாவது பூ பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுட்டு இதை பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரவுண்டுக்கே வந்து 3 பூ தான் போதும், அவ்வளோதான். 3 பூ வச்சாலே பாந்தமாக வந்துடும் ரோஸு மாலை வந்து. இப்போ வந்து அடுத்த பூ பாருங்கள், இப்படி எடுத்திங்களா, இப்படி எடுத்து இப்படி வைங்க, இதை பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி வைங்க. அடுத்த பூ வந்து பாருங்கள், இப்படி எடுத்து பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி வைங்க. அடுத்த பூ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி வைங்க, அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக சுற்றிட்டே வர வேண்டியதான். எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பு வந்து நீங்கள் லாஸ்ட்டாக சுற்றிட்டு கூட இந்த பாருங்கள், இப்படி ஒட்டி இப்படி கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சுத்த சுத்த கட் பண்ணிக்கிட்டும் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்கள் சுற்றிக்கிட்டே வர வேண்டியதான். பாருங்கள், இன்னும் 2 பூ நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூ இப்படி எடுக்கிறீங்களா பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், இந்த காம்பு கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பு அதுலேருந்து கரெக்டாக சென்டரில் வைங்க. இதை பாருங்க, இந்த சென்டரில் வைக்கணும். இந்த சென்டரில் பாருங்கள், இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு பாருங்கள், இந்த கட்டை விரல் இருக்குது பாருங்கள், இந்த கட்டை விரலால் மட்டும்தான் இந்த காம்பை பிடிக்கணும், பாக்கி எதுலேயும் பிடிக்கக்கூடாது. ஒத்த விரல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. கட்டை விரலால் லைட்டாக பிடிச்சிட்டு பாருங்கள், இப்படி தூக்கி அப்படி போட்டுட்டு ஒரு சுற்று இப்படி சுற்றி விட்டிங்கன்னா போதும், பூ நின்றுக்கும். ஈஸியாக 10 நிமிஷத்தில் சுற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்படி எடுத்து வைக்கிறீங்கன்னா இப்படி வச்சு பாருங்கள், இப்படி வச்சு இப்படி சுற்றிட்டே வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம அளவுக்கு வந்து சுற்றிருக்கோம், ஒரு முழத்துக்கு சுற்றிருக்கோம். ஒரு முழத்துக்கு சுற்றிட்டு இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை வந்து ஒரு ஓரமாக இப்படி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் சைடு போட்டுட்டோம். ஒன் சைடு போட்டு பாருங்கள், ஒரு அளவுக்கு வச்சுருக்கோம். இப்போ வந்து திரும்ப வந்து இன்னொரு ஒன் சைடு போடணும். அதுக்கு வந்து அதே மாதிரி தான் 4 இன்ச்சு விட்டு பாருங்கள், ஒரு ரவுண்டு நல்லா ஃபஸ்ட்டு சுற்றணும் பார்த்தீங்களா, இது மாதிரி நல்லா இறுக்கி சுற்றிட்டு பூ கட்டுற மெத்தடில் அங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முடிச்சு வச்சிங்க. முடிச்சு வச்சுட்டு பாருங்கள், நம்ம எப்போ சுற்றுற போல் அங்கே பாருங்கள், பன்னீர் ரோஸ் எடுத்து பாருங்கள், இப்படி சென்டரில் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எப்படி வச்சோமோ நம்ம அதே மாதிரி தான் இதுக்கும் வைக்கணும். சென்டரில் வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு பூ வந்து நான் வந்து சுற்றுறேன்னா ஒரு சுற்றுலேயே சுற்றிப்பேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சுற்றுறீங்கன்னா பாருங்கள், இந்த பூ இப்போ வந்து ஒரு சுற்று சுற்றணும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் நான் சுற்றுறேன்னா ஒரு சுற்று சுற்றி கட்டிடுவேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் கட்டுறீங்கன்னா இந்த பூ வந்து இப்படி வச்சுட்டு பாருங்கள், 2 சுற்று சுற்றிங்க பாருங்கள், 1 2. ரொம்ப ரொம்ப புதுசாக சுற்றுறீங்கன்னா 3 சுற்று கூட சுற்றிங்க. ஏன்னா அப்போ தான் கையில் அது லூஸ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பூ தான் நல்லா கெட்டிமாக நல்லா இறுக்கமாக இருக்கணும். அதனால் நல்லா இறுக்கி சுற்றிங்க. 3 சுற்று கூட 2 சுற்று கூட சுற்றிங்க. நெக்ஸ்ட்டு பூலாம் வந்து நீங்கள் ஈஸியாக பொறுமையாக சுற்றினாலும் வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி வச்சு சும்மா அதை இப்படி சும்மா சுற்றினாலும் இப்படியே வந்துடும். இதை பாருங்கள், சுற்றும் போது வந்து எப்படின்னா நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் கட்டை வரலையும் என்னுடைய ஒத்த வரலையும் பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து இதை பாருங்கள், இப்போ வந்து ஒரு பூ எடுத்து வைக்கிறோம்னு வச்சிங்களா, இதை பாருங்கள், இப்படி பூ எடுத்து இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து இப்படி போடுறோம் பார்த்தீங்களா. அப்போ போடும்போது என்ன செய்யணும்னா பாருங்கள், இந்த கட்டை வரலும் இந்த ஒத்த வரலையும் என்ன செய்யணும்னா அதை பாருங்கள், நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும். இதை பாருங்கள், இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாலை ஈஸியாக 10 நிமிஷத்தில் சுற்றிடலாம். அதே ஃபாஸ்ட்டாக நீங்கள் சுற்றி சர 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 சரன்னு சுற்றிட்டே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், இப்படி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அதே பாருங்கள், இந்த கட்டை வரலையும் நுனி ஒத்த வரலையும் நீங்கள் இப்படி செஞ்சிங்கன்னா போதும், மாலை சரசரன்னு வந்துடும் உங்களுக்கு. 10 நிமிஷத்தில் நீங்கள் சுற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், அடுத்த பூ நான் வைக்கிறேன் பாருங்கள். இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸி தான், ரொம்ப மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், இப்படி எடுத்து பூ வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா வந்து பூ வந்து கொஞ்சம் இப்படி இப்படி இங்கே பாருங்கள் உதறி பார்க்கணும். உதறி பார்த்து தான் நீங்கள் பூவே வாங்கணும். நீங்கள் வந்து பூ கடையில் வந்து பூ கொடுக்குறாங்கன்ட்டு வாங்கிட்டு வந்துடாதீங்க. பூ கடையில் பூ கொடுக்குறாங்கன்னு வாங்கினீங்கன்னா பூ சீக்கிரம் கொட்டிடும். இது 2 நாளைக்குனாலும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு இப்போ வந்த பூவு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நம்ம சுற்றுறோம். இதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து சுற்றுங்க. 2 நாளைக்குனாலும் பூ மாலை வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், அடுத்த பூ வைக்கிறோம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சுற்றுனீங்கன்னா போதும், உங்களுக்கு மாலை வந்து ரோலிங்கில் வந்துடும், அழகாக நீட்னஸாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வந்து இன்னொரு சைடுக்கு நம்ம சுற்றிடும் பாருங்கள். இதே மாதிரி அளவு வச்சு வச்சு சுற்றுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ரோஸு சுற்றுனது போதும். ஏன்னா ரோஸ் மாலைக்கு வந்து ரோஸ் மட்டும் வச்சா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வந்து கலராக வச்சிங்கன்னா கொஞ்சம் மாலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சாமி ஃபோட்டோக்கெலாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம செவ்வந்தி பூ வாங்கிட்டு வந்திருக்கோம். அதிகமாகலாம் கிடையாது, ஒரு 20 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த செவ்வந்தி பூ வந்து 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். 100 செவ்வந்தி பூ வந்து 20 ரூபா தான் வந்து போதும் நமக்கு. மாலைக்கு ஒரு புள்ளி மட்டும் வச்சா போதும் பாருங்கள். இதுவும் அதே போல் தான் நம்ம சுற்றணும். இப்போ பாருங்கள், நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செவ்வந்தி பூ இப்படி எடுத்துங்க, ரோஸை சுற்றிட்டு செவ்வந்தி பூ பாருங்கள், ஒரு புள்ளி தான் வைக்க போகிறோம். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் எப்படி வச்சோமோ சென்டரில் பாருங்கள், இப்படி வச்சுட்டு இந்த கட்டை விரல் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கணும். நீங்கள் பாக்கி வேறு எந்த விரலையும் யூஸ் பண்ணாங்க. அந்த கட்டை விரல் மட்டும் வந்து பாருங்கள், இப்படி கட்டை விரலை மட்டும் பிடிச்சிட்டு பாருங்கள், இப்படி எடுத்து இந்த நூலை இப்படி போட்டிங்கன்னா போதும். இப்படி போட்டுட்டு பாருங்கள், இந்த கட்டை விரலையும் இந்த நுனி விரலையும் பாருங்கள், இப்படி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாலை ரோலிங்கில் வந்துடும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நூலை வந்து இப்படி எடுத்து விட்டுற வேண்டியதான். மாலை வந்து ரோலிங் சுற்றிச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு பூ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எடுத்து சென்டரில் இப்படி பிடிச்சி இப்படி வச்சிடணும். வச்சுட்டு பாருங்கள், இப்படி சுற்றிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு திருப்பு மட்டும் தான் திருப்பணும், அதிகமெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேணாம். பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு பூ எடுத்துகிட்டு பாருங்கள், இப்படி சென்டரில் இப்படி பிடிச்சி இப்படி வச்சுட்டு பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். சென்டராக பிடிக்கணும் நீங்கள். இதை பாருங்கள், சென்டரில் பிடிக்கணும். இதை பாருங்கள், பூ இருக்குன்னா காம்பு ஓரத்துலேயும் பிடிக்கக்கூடாது, இந்த அடியிலையும் பிடிக்கக்கூடாது. சென்டரில் கரெக்டாக பாருங்கள், இந்த சென்டரில் பிடிக்கணும். அதே மாதிரி இந்த ஈவன் பார்க்கணும், இந்த ஈவன் பார்க்கணும், ஓகேவா? இந்த ஈவன் பார்த்து கரெக்டாக சென்டரில் வச்சுட்டு பாருங்கள், நூலை வந்து பாருங்கள், நீங்கள் இப்படி எடுத்து இப்படி வச்சிட்டிங்களா, இதை பாருங்கள், நான் ஒத்த விரல் இருக்குல்ல, ஒத்த விரல் லைட்டாக நூலை பிடிப்பேன். பிடிச்சிட்டு இதை பாருங்கள், அதை பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ஒத்த விரலால் லைட்டாக நூலை இப்படி பிடிப்பேன். இப்படி பிடிச்சிட்டு இந்த மாலையை வந்து இதை பாருங்கள், இப்படி சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு மாலை ரோலிங் ஆகிடும், ஓகேவா? ஆனால் வந்து நீங்கள் சுற்றும் போது வந்து கீழே வச்சு இதை பாருங்கள், கீழே படுத்து பாருங்கள், கீழே வச்சு சுற்றக்கூடாது, இப்படி மேலே தூக்கி தான் இப்படி சுற்றணும். நீங்கள் வந்து கீழே வச்சு சுற்றுனீங்கன்னா உங்களால் சுற்ற முடியாது. நான் வீடியோவுக்காக நான் கீழே காமிக்கிறேன். இதை பாருங்கள், இப்படி சுற்றணும்னு காமிக்கிறேன். நீங்கள் வந்து தூக்கி சுற்றும் போது தூக்கி இப்படி சுற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு மாலை ரோலிங்கில் வரும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி தூக்கி சுற்றினீங்கன்னா போதும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம மஞ்சள் பூ வந்து வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். செவ்வந்தி பூ வச்சுட்டோம். ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு வச்சிட்டிங்கன்னா போதும். செவ்வந்தி பூ பார்க்குறதுக்கு மாலை லுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நீங்கள் சென்டரில் ஒரு கலர் பூ வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். செவ்வந்தி பூ வச்சா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்க மாலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து சென்டரில் ஒரு பூ வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்க உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம திரும்பவும் வந்து என்ன பண்ண போகிறோம்னா ரோஸ் பூ வைக்க போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ரோஸ் பூ வந்து திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து சுற்ற போகிறோம். கொஞ்சம் தூரம் சுற்றினா போதும் பாருங்கள். அதே போல் தான் இப்படி சுற்றிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. பூ எடுத்து பாருங்கள், இப்படி வச்சுட்டு இப்படி சென்டரில் பிடிச்சிக்கணும் பாருங்கள். இதுவும் சென்டரில் பிடிச்சிக்கணும். சென்டரில் பிடிச்சி நீங்கள் சுற்றினீங்கன்னா போதும். கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் சைடு வந்து ஃபுல்லாக ஃபைனலாக முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு பூ வந்து எப்படி வைக்கிறீங்கன்னா பாருங்கள், லாஸ்ட்டு பூ வந்து வைக்கிறீங்கன்னா இப்படி வச்சுட்டு பூ வந்து இப்படி வச்சுட்டு பாருங்கள், ரெண்டு சுற்று இப்படி சுற்றிடுங்க. பூ வந்து எப்பயுமே வந்து லாஸ்ட்டு பூக்கு வந்து எப்பயுமே வந்து ரெண்டு சுற்று இப்படி சுற்றிடுங்க. சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா கட்டை விரலுக்கு மேலே வந்து நூல் அப்படி எடுத்து போட்டுட்டு பாருங்கள், அந்த நூலை வந்து இந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டு இழுத்துட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்படி விட்டு இப்படி இழுத்துட்டிங்கன்னா போதும், மாலை வந்து டைட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி விட்டாலும் கொட்டாது பாருங்கள். திருப்பி நான் காமிக்கிறேன் பாருங்கள், கீழே மாலை ரோஸு கொட்டாது, டைட்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வந்து நீங்கள் முடி வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஒன் சைடு வந்து ரெடி பண்ணிட்டோம். இன்னொரு சைடு இருக்குது பார்த்தீங்களா, இன்னொரு சைடு ரெடி பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவுக்கு வந்து நம்ம இன்னொரு சைடு ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஒன் சைடு போட்டாச்சு, இன்னொரு சைடும் போட்டாச்சு, டபுள் சைடும் நம்ம வந்து மாலை போட்டாச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து 10 நிமிஷத்தில் மாலை வந்து ஈஸியாக சுற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாலைக்கு வந்து நம்ம குஞ்சம் கட்ட போகிறோம். குஞ்சம் வந்து இதிலே நம்ம சேர்த்து கட்டலை, நம்ம தனியாக கட்டி ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி கட்டுன்னு சொல்லி தரேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குஞ்சம் கட்டுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். மாலைக்கு வந்து நம்ம குஞ்சம் ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வாழைநார் வந்து சின்னதாக வந்து குட்டியாக கட் பண்ணி எடுத்துங்க. இது போல் வந்து நீங்கள் வாழைநார் வந்து குட்டியாக கட் பண்ணி எடுத்துங்க. கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மாலைக்கு எப்படி முடி வச்சோமோ அதே மாதிரி நல்லா இறுக்கி இப்படி சுற்றிடுங்க. இறுக்கி சுற்றி பாருங்கள், இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி இறுக்கி சுற்றி இந்த மாதிரி ஒரு முடிச்சு வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எடுத்த வாரத்துக்கு மஞ்சள் கலர் பூ வச்சு இப்படி ரெண்டு சுற்று சுற்றிடுங்க. 2-3 சுற்று சுற்றிட்டு ஒரு 6 பூ வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். 6 பூ வச்சு சுற்றிடுங்க பாருங்கள். 6 பூ வச்சு ஒரு சின்னதாக வந்து சுற்றிங்க. சுற்றிட்டு ரோஸ் வந்து ஒரு பெருசாக வந்து கொஞ்சம் காம்பு வந்து இழுத்து வைக்கணும் பாருங்கள். நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ரோஸ் வந்து நம்ம வந்து மாலைக்கு வந்து எப்படி வச்சோம், சென்டரில் வச்சோம். இதை வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சம் இழுத்து வைக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இழுத்து இப்படி வைக்கணும், கொஞ்சம் வெளியில் வர மாதிரி வைக்கணும் நீங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் பாருங்கள். இப்படி இழுத்து வைங்க, இப்படி இழுத்து இப்படி வைங்க, வெளியில் வரணும். ரோஸ் கொஞ்சம் வெளியில் வரணும், பாந்தமாக தெரியும். இந்த மாதிரி வந்து இழுத்து வைக்கணும். இழுத்து வச்சு இப்படி சுற்றிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் வந்து மஞ்சள் பூ வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது போல் உள்ளடக்கமாக வந்து அமுக்கி வைக்கணும் பாருங்கள். கொஞ்சம் உள்ளே வந்து அழுத்தி வைக்கணும். ஒட்டில் பிடிச்சி இப்படி சுற்றுங்க. கீழே வந்து ஒரு 6 பூ வச்சிங்க, மேலே வந்து ஒரு 8 பூ வச்சு சுற்றிட்டு நிப்பாட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கொஞ்சம் வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வந்து மாலைக்கு வந்து கொஞ்சம் இணைக்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக தண்ணி தொட்டு நமுத்தி விட்டுக்குங்க. முன்னாடி மட்டும் வந்து கொஞ்சத்துக்கு மாலை இணைக்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தொட்டு நமுத்தி விட்டுங்க. அப்போ தான் வந்து மாலை பிடிச்சி இருக்கும்போது நல்லா இருவும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி வந்து லைட்டாக நமுத்தி விட்ருங்க. நமுத்தி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து 3 பீஸ் வச்சுருக்கோம். 3ல் வந்து 2 இருந்தால் போதும் நமக்கு. மெலிசாக இருக்கிறதா 2 வச்சுட்டு திக்னஸாக இருக்கிறத 1 எடுத்துருங்க. இதில் அதே போல் வந்து ஒரு 2 பீஸ் வச்சுட்டு ஒரு பீஸ் அப்படி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து மாலையை வந்து நம்ம இணைச்சிடலாம் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டையும் வந்து மாலை மாலை வந்து ஒன்றா அப்படி ஜாயின் பண்ணிட்டுருங்க. பாருங்கள், இப்படி வந்து ஜாயின் பண்ணிட்டுருங்க. ஜாயின் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி டைட் பண்ணி இப்படி இழுங்க. இழுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே சேமாக வந்துடும். இப்போ 4 பீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். 4 பீஸில் வந்து 2 பீஸ் மட்டும் இருக்கட்டும். 2 பீஸை கட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், 2 பீஸை வந்து இப்படி கட் பண்ணிவிடுங்க. இறுக்கிட்டு பாருங்கள், இது ரெண்டையும் வந்து பாருங்கள் இப்படி ஜாயின் பண்ணிடுங்க. நல்லா இறுக்கி ஜாயின் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இறுக்கி இப்படி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இப்போ வந்து ஒட்டி நாரை வந்து கட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மாலைக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ இன்ட்டு வேணுமோ தேவைக்கேற்ப வந்து கட் பண்ணி எடுத்துங்க. தேவைக்கேற்ப கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சத்துக்கு எப்படி தண்ணி நினச்சி லைட்டாக நமுத்தி விட்டோமோ அதே போல் வந்து அடி பீஸையும் வந்து நமுத்தி விட்டுருங்க. முடி வந்து 2 முடி வைக்கணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு முடி இப்படி வச்சுட்டு ரெண்டாவது முடி வந்து இப்படி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வச்சுட்டு இப்படி டைட் பண்ணி விட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமிக்கு போகிற ரொம்ப அழகான மாலை வந்து ரோஜா பூ மாலை ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம சுற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ரோஜா பூ மாலை எவ்வளோ அழகாக சுற்றிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி சீக்கிரம் சுற்றிடலாம். சாமி ஃபோட்டோவுக்கு போடுறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பூ கட்டுற வீடியோ, மாலை கட்டுற வீடியோவில் பார்க்கலாம். எந்த மாதிரியான மாலை வேணுமோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி மாலை கட்டி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மாலை கட்டுற வீடியோ, பூ கட்டுற வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.